அத்தியாயம் பத்து. இதோ உதவி. உங்கள் எதிர்காலத்தை யதார்த்தமாக கற்பனை செய்யலாம். இந்த புத்தகத்தில் உள்ள அனைத்து அத்தியாயங்களிலும் இது மிக முக்கியமானதாக இருக்கலாம். நீங்கள் அதை பெறுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம். எனவே ஒரு விரைவான மதிப்பாய்வுடன் தொடங்குவோம். ஒன்று. உங்கள் மனம் ஒரு தொடர்ச்சியான மனப்படம். இரண்டு. உங்கள் மனப்படம் உங்கள் ஆழ்மனதில் படத்திரையில் மனப்படங்களை கொண்டுள்ளது. மூன்று. உங்கள் மனப்படங்கள் உங்கள் ஆழ்மனதில் நிரந்தரமாக பதிகின்றன. நான்கு. உங்கள் ஆழ்மனதில் உங்கள் மனப்படங்கள் சைபர்நெடிக் கூட்டாளியை பயன்படுத்துகின்றன, அதாவது உங்கள் மனப்படங்கள் உங்கள் வாழ்க்கை வழிகாட்டும் அமைப்பாகின்றன. ஐந்து. எனவே உங்கள் மனப்படங்கள் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன, ஏனெனில் அவை உங்களை வழிநடத்துகின்றன, மேலும் வாழ்க்கையில் உங்கள் இலக்கை அடைய உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள், தனிப்பட்ட தொடர்புகள், நிதி மற்றும் பிற வழிகளில் உங்களை ஈர்க்கின்றன. ஆறு. எனவே உங்கள் மனப்படங்கள் உண்மையில் உங்கள் எதிர்காலமாக மாறும், அவை உங்களை வழிநடத்துகின்றன, நீங்கள் அடைய முடியும். மதிப்பாய்வின் முடிவு. அதை மீண்டும் படிக்குமாறு நான் பரிந்துரைக்கிறேன். அதை மனப்பாடம் செய்வது நல்லது. நீங்கள் உடல் ரீதியாக பார்ப்பது, மனப்படங்கள் உருவாக்கப்பட்டு உங்கள் ஆழ்மனதில் பதிய வைக்கப்படும் மூன்று வழிகளில் ஒன்றாகும். அங்கு அவை உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்க உங்கள் வாழ்க்கை வழிகாட்டுதல் அமைப்பின் ஒரு பகுதியாக மாறும். சில எடுத்துக்காட்டுகள் இங்கே. ஏனெனில் பணக்காரர்கள் மன ரீதியாக அவர்கள் உடல் ரீதியாக பார்ப்பதை சித்தரிக்கிறார்கள். பணக்காரர்கள் பணக்காரர்களாகிறார்கள். ரூட் அவர்கள் தங்களைச் சுற்றியுள்ள செல்வத்தை தொடர்ந்து பார்க்கிறார்கள். எனவே அவர்களின் மனப்படங்கள் செல்வத்தை பற்றியவை. அவர்கள் பணக்காரர்களாக நினைக்கிறார்கள். எனவே பணக்காரர்கள் பணக்காரர்களாகிறார்கள். மேலும் ஏழைகள் மன ரீதியாக அவர்கள் உடல் ரீதியாக பார்ப்பதை மன ரீதியாக படம் பிடிப்பதால் ஏழைகள் ஏழைகளாகிறார்கள். ரூட் அவர்கள் தங்களைச் சுற்றியுள்ள வறுமையை தொடர்ந்து பார்க்கிறார்கள். எனவே அவர்களின் மனப்படங்கள் வறுமையை பற்றியவை. அவர்கள் ஏழைகள் என்று நினைக்கிறார்கள். எனவே ஏழைகள் ஏழைகளாகிறார்கள். ஏழைகள் தங்கள் மனப்படங்களை மாற்றி வெற்றியின் மனப்படங்களை தங்கள் ஆழ்மனதில் பதிக்காவிட்டால், ஏனெனில் வெற்றியின் மனப்படங்கள் ஏழைகளை வறுமையிலிருந்து வெளியேறி வெற்றி, செல்வம், தலைமைத்துவம் அவர்கள் விரும்புவது எதுவாக இருந்தாலும் வழிநடத்தும். இது ஏன் அப்படி? இது ஒரு உலகளாவிய சட்டம், நிலைத்தன்மையின் சட்டம்.
ஆழ்மனதில் மனப்படங்களை நடுவது விதைகளை நடுவது போன்றது. நீங்கள் விதைப்பதை மட்டுமே அறுவடை செய்கிறீர்கள். எனவே நீங்கள் சோளத்தை நட்டால் சோளம் மட்டுமே வளரும். நிலைத்தன்மையின் விதி, நீங்கள் விதைப்பது சீராக இருக்க வேண்டும், நீங்கள் விதைப்பதை மட்டுமே அறுவடை செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. மேலும் உங்கள் ஆழ்மனதில் மனப்படங்களை நடவு செய்வது நீங்கள் மனதில் கற்பனை செய்வதை மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அறுவடை செய்யும். அது வேறுவிதமாக இருக்க முடியாது, ஏனென்றால் அது சீராக இருக்க வேண்டும். எனவே ஏழைகளை குழுக்களாக ஒழுங்கமைத்து, நான் ஏழை, ஆனால் நான் யாரோ என்ற பழக்கமான பாடலில் அவர்களை வழிநடத்துவது தற்காலிக உணர்ச்சி ரீதியான விடுதலையைத் தவிர வேறு எந்த நன்மையும் செய்யாது. மிகச் சிறந்த நிலையில் அது அவர்களை ஏழை ஒருவர் என்று மனரீதியாக சித்தரிக்க வைக்கும். மேலும் அவர்கள் ஏற்கனவே அப்படித்தான் இருக்கிறார்கள், மாற விரும்புகிறார்கள். ஏழைகளுக்கு இந்த புத்தகத்தின் வெற்றி முறைகள் கற்பிக்கப்பட்டு அவற்றை பயன்படுத்த உந்துதல் அளிக்கப்பட்டால் நல்லது. நிச்சயமாக மக்கள் தங்கள் சூழலில் உடல் ரீதியாக பார்ப்பது மனப்படங்களாக மாறும். ஆனால் இந்த பார்வைக்கு உருவாக்கப்பட்ட மனப்படங்கள் ஆதிக்கம் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. மேலும் கற்பனையால் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த மனப்படங்களால் அடிபணியச் செய்யப்படலாம். உங்கள் கற்பனையில் நீங்கள் வேண்டுமென்றே மிகவும் சக்தி வாய்ந்த, ஆதிக்கம் செலுத்தும், தெளிவான, கட்டுப்படுத்தப்பட்ட மனப்படங்களை உருவாக்கலாம். இதை நீங்கள் வேண்டுமென்றே செய்ய முடியும் என்பதை நினைவில் கொள்ளவும். வேண்டுமென்றே கற்பனை செய்வதன் மூலம் நீங்கள் மனப்படங்களை காட்சிப்படுத்தலாம். ஏனெனில் நீங்கள் வேண்டுமென்றே மனப்படங்களை உருவாக்கலாம். வெறுமனே கற்பனை செய்வதன் மூலம் உங்கள் மனப்படங்களை கட்டுப்படுத்தலாம். நீங்கள் கற்பனை செய்ய தேர்ந்தெடுக்கும் எந்த மனப்படங்களையும் நீங்கள் கற்பனை செய்யலாம். இவ்வாறு உங்கள் கற்பனையில் நீங்கள் வைத்திருக்கும் மனப்படங்களின் சரியான உள்ளடக்கம் மற்றும் தீவிரத்தை நீங்கள் முழுமையாகவும் முழுமையாகவும் கட்டுப்படுத்துகிறீர்கள். மேலும் உங்கள் ஆழ்மனதில் நிரந்தரமாக பதிய வைக்கிறீர்கள். இது உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். செல்வத்தின் மனப்படங்களை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தீவிரமாக கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் பணக்காரர் ஆவீர்கள். வெற்றியின் மனப்படங்களை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தீவிரமாக கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். புகழ்வின் மனப்படங்களை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தீவிரமாக கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் பிரபலமடைவீர்கள்.
தலைமைத்துவத்தின் மனப்படங்களை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தீவிரமாக கற்பனை செய்து பாருங்கள், நீங்கள் ஒரு தலைவராக மாறுவீர்கள். முக்கியம், இந்த நல்ல விரும்பத்தக்க விஷயங்கள் அனைத்தும் அல்லது ஏதேனும் கூட திடீரென்று உங்கள் வாழ்க்கையில் மந்திரத்தால் தோன்றும் என்று அர்த்தமல்ல, அல்லது எந்த வகையான ஹோகஸ் போகஸாலும். எனவே ஒரு கூடையை பிடித்துக்கொண்டு சும்மா உட்காராதீர்கள். இந்த நல்ல பொருட்கள் வானத்திலிருந்து விழும் வரை காத்திருக்க வேண்டாம். மேற்கூறிய கூற்றுகள் என்ன அர்த்தம்? இந்த புத்தகம் குறிப்பாக கற்பிக்கிறது, உங்கள் மனம் என்பது தொடர்ச்சியான மனப்படம். இது உங்கள் ஆழ் வாழ்க்கை வழிகாட்டுதல் அமைப்பின் ஒரு பகுதியாக மாறும் மனப்படங்களின் நிலையான ஓட்டத்தை கொண்டுள்ளது. உங்கள் ஆழ்மனம் உங்கள் மனப்படங்களை நல்லது அல்லது கெட்டது பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை நல்லது அல்லது கெட்டது சைபர்நெட்டிக் முறையில் வழிநடத்துகிறது. இதனால் நீங்கள் கற்பனை செய்வது உண்மையானதாக மாறும். வெற்றி பயிற்சியில் இது ஊக்கமளிக்கும் வழிகாட்டுதல் என்று அழைக்கப்படுகிறது. உளவியலில் இது மனப்பான்மை முன்சீரமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. நடத்தை சிகிச்சையில் இது முன்னிர்ணயிக்கும் நடத்தை என்று அழைக்கப்படுகிறது. எனவே தொழில்நுட்ப சொற்களில் இதையெல்லாம் ஒன்றாக இணைத்து, உங்கள் மனப்படங்கள் உங்கள் ஆழ்மனதில் செய்வது, உங்கள் அணுகுமுறையை முன்னிர்ணயிப்பதன் மூலம் ஊக்க வழிகாட்டுதலை வழங்குவதாகும். இதனால் நீங்கள் செயல்படுவீர்கள். நீங்கள் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தீவிரமாக மனரீதியாக சித்தரிக்கும் இலக்கை அடைய முன்னரே தீர்மானிக்கப்பட்ட முறையில். அல்லது எளிமையாகச் சொன்னால், உங்கள் மனப்படங்கள் நீங்கள் எதைச் செய்தாலும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தீவிரமாக மனரீதியாக சித்தரிக்கும் யதார்த்தத்திற்கு உங்களை வழிநடத்துகின்றன. உங்கள் மனப்படங்கள் உங்களை வழிநடத்துகின்றன என்பதை நினைவில் கொள்க. அவர்களின் வழிகாட்டுதலுக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். நீங்கள் பதிலளிக்கவில்லை என்றால் உங்களை வழிநடத்த முடியாது. நீங்கள் செய்வதன் மூலம் பதிலளிக்க வேண்டும், ஒரு அதிசயத்திற்காக காத்திருப்பதன் மூலம் அல்ல. இந்த புத்தகத்தை வாங்க உங்கள் ஆழ்மனதால் நீங்கள் வழிநடத்தப்பட்டீர்கள். ஆனால் இந்த புத்தகத்தை சொந்தமாக வைத்திருப்பது உங்களுக்கு வெற்றியைத் தராது. இந்த புத்தகத்தை படிப்பது உங்களுக்கு வெற்றியைத் தராது. புத்தகம் கற்பிப்பதை நீங்கள் செய்ய வேண்டும். அதைப் பற்றி படிப்பது மட்டுமல்ல, அதைச் செய்யுங்கள். இந்த புத்தகத்தின் தலைப்பு இங்கே உதவி. இந்த புத்தகம் உதவியை வழங்குகிறது.
வெற்றி பெற அதன் உதவியை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த புத்தகம் உங்களுக்கு கற்பிக்கும், அது உங்களுக்கு உதவும். ஆனால் அது கற்பிப்பதையும் செய்ய உங்களை அனுமதிப்பதையும் நீங்கள் செய்ய வேண்டும். நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை கற்றுக்கொள்வது அதுவே அவசியமானது. உங்கள் பிரச்சினைகளை தீர்க்காது, நீங்கள் விரும்புவதைப் பெற உங்களை அனுமதிக்காது. நீங்கள் செய்ய உங்களை அனுமதிப்பதை பயன்படுத்த வேண்டும். கற்றுக்கொள்ளுங்கள். இந்த புத்தகத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு வாழ்க்கை விதி உள்ளது. அதில் கூறப்பட்டுள்ளது, காரியத்தைச் செய்யுங்கள், உங்களுக்கு சக்தி கிடைக்கும். லூட். இந்த புத்தகத்திலும் எனது பிற புத்தகங்களிலும் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை பயன்படுத்தவும் நீங்கள் சக்தியை பெறுவீர்கள். சாதிக்கும் சக்தி செய்வது மூலம் உருவாகிறது. செய்யாமல் இருப்பதன் மூலம் நீங்கள் எந்த சக்தியையும் உருவாக்க மாட்டீர்கள். நீங்கள் செய்வது போல் நீங்கள் பெறுவீர்கள். எனவே இதைச் செய்யுங்கள். உங்கள் கற்பனையை பயன்படுத்தி உங்கள் மனதை நீங்கள் விரும்பும் எதையும் கட்டுப்படுத்தப்பட்ட மனப்படங்களால் நிரப்புங்கள். உங்கள் கட்டுப்படுத்தப்பட்ட மனப்படங்கள் புகழ், வழிநடத்துதல், நீங்கள் விரும்புவது, வெற்றி, நீங்கள் விரும்புவது. உங்கள் வாழ்க்கை வழிகாட்டுதல் அமைப்பின் நிரந்தர பகுதியாக மாறும். இது உங்கள் வாழ்க்கை இலக்கை நோக்கி நேரடியாக உங்களை வழிநடத்தும். இந்த புத்தகம் என்ன கற்பிக்கிறதோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த அத்தியாயத்தின் போதனை என்னவென்றால், உங்கள் மனதை எதை வேண்டுமானாலும் கட்டுப்படுத்தப்பட்ட மனப்படங்களால் நிரப்ப உங்கள் கற்பனையை பயன்படுத்துங்கள். நீங்கள் இதைச் செய்ய வேண்டும். அதை பற்றி மட்டும் படியுங்கள், செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் மனதை நீங்கள் விரும்பும் எதையும் கட்டுப்படுத்தப்பட்ட மனப்படங்களால் நிரப்பவில்லை என்றால் உங்கள் ஆழ்மனம் உங்கள் மனதை கவலை, பயம், பதட்டம், ஊக்கமின்மை மற்றும் தொந்தரவு செய்யும் நிச்சயமற்ற தன்மைகள் போன்ற கட்டுப்பாடற்ற மற்றும் தேவையற்ற எண்ணங்களால் நிரப்பும். பெரும்பாலான மக்கள் மகிழ்ச்சியற்றவர்களாக இருக்கிறார்கள், ஏனெனில் அவர்கள் எதிர்மறை எண்ணங்களுக்கு தங்கள் மனதை திறந்து விடுகிறார்கள். நீங்கள் விரும்புவதைப் பற்றிய வேண்டுமென்றே கட்டுப்படுத்தப்பட்ட மனப்படங்களால் உங்கள் மனதை நிரப்பாவிட்டால், உங்கள் ஆழ்மனம் அதை நீங்கள் விரும்பாததைப் பற்றிய குழப்பமான மனப்படங்களால் நிரப்பும். அவை தொடங்கியதும் கட்டுப்பாடற்ற மற்றும் குழப்பமான மனப்படங்கள் உங்கள் மனதில் தொடர்ந்து மற்றும் முழுமையாக ஆதிக்கம் செலுத்தக்கூடும். அதனால் நீங்கள் அடுத்த அத்தியாயம் அவற்றை அணைக்க கற்பிக்கும். தொந்தரவு செய்யும் எண்ணங்களை அணைக்க. நீங்கள் எப்படி தொந்தரவு செய்யும் எண்ணங்களை அணைப்பது? தொடரும்.